அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருமூலர் பெருமான் அருளிய ஒரு பொன்மொழி. பொதுவாக சித்தர்கள் நமக்கு அளிப்பவை அதை அப்படியே நாம் பின்பற்றும் பொழுது இந்த உலகில் அனைவராலும் பாராட்டப்பெற்று அனைவராலும் அன்போடும் நடத்தப்படுவோம். நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பிறரை கேட்க வேண்டிய அவசியமில்லை. நம் தமிழ் மொழியில் சித்தர்கள் உருவாக்கிய பாடல்கள், அவர்கள் கூறிய பொன்மொழிகளின் அடிப்படையில் நாம் நடந்தோமானால் இந்த உலகம் நம்மை போற்றும். அந்த வகையில் திருமூலர் பெருமான் அருளிய ஒரு பாடலை பார்ப்போம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. இந்த பாடலுடைய பொருள் நாம் வாசிக்கும் பொழுதே உங்களுக்கு புரிந்திருக்கும். விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தமிழை கொண்ட பாடல் அல்ல, எளியவர்களும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு எழுதப்பட்டது. அன்பும் சிவமும் ஒன்றல்ல, இரண்டும் வேறு வேறானவை என்று கூறுபவர்கள் அறிவில்லாத மூடர்கள். அன்பும் சிவமும் ஆகிய இரண்டுமே ஒன்றுதான் என்று அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய மையப்பொருள். பொதுவாக நாம் இந்த உலகில் அன்போடு இருப்பவர்களை பார்த்தால் அவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று எண்ணக்கூடிய அளவுக்கு மக்கள் அன்போடு இருக்கக்கூடியவர்களை நினைக்கிறார்கள். காரணம், அவர்கள் ஏமாந்தவர்கள் என்றும் அவர்களிடம் நாம் என்ன வேண்டுமானாலும் சாதித்துக் கொள்ளலாம் என்றும் நினைக்கிறார்கள். அதல்ல உண்மை. கோயிலுக்கு சென்று சிவனை வழிபடுபவர்கள் தன்னுடைய மனதில் எந்நேரமும் சிவனை வழிபட்டு கொண்டிருப்பவர்கள் அன்போடு இல்லாமல் இருந்தால் அவர்கள்தான் உண்மையில் மூடர்கள். நீ எங்கெல்லாம் அன்போடு இருக்கிறாயோ அங்கெல்லாம் சிவம் அங்கே இருக்கிறது. சிவனை தேடி நீ போக வேண்டிய அவசியம் இல்லை. கோயிலுக்கு சென்று சிவனை பக்தியோடு வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. பிறரிடம் அன்போடு இருந்தால் அதுவே போதும். அன்போடு இருப்பது என்றால் என்ன?
அன்போடு இருப்பது என்றால் என்ன என்பது பலருக்கு தெரியாமல் இருக்கும். விட்டு கொடுப்பது, பிறரை நேசிப்பது, பொறாமை குணம் அற்று இருப்பது, துரோகங்களிலிருந்து விலகி இருப்பது, இது போன்ற செயல்கள் அன்போடு இருக்கக்கூடியதற்கு ஒரு அறிகுறி. அறிவில்லாதவர்கள் அன்பு வேறு சிவம் வேறு என்று கூறுவர். அன்புதான் சிவம் என்பதை இவர்களில் ஒருவரும் அறிய மாட்டார். அன்புதான் சிவன் என்று இவர்கள் அறிந்து கொண்டு விட்டால் பிறகு இவர்களே அன்பென்னும் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி திளைப்பார்கள். எனவே மனிதர்கள் மனிதர்களிடம் காட்டும் அன்பை காட்டிலும், மனிதர்கள் விலங்குகள் இடம் காட்டும் அன்பை காட்டிலும், மனிதர்கள் மரங்களிடம் காட்டக்கூடிய அன்பை காட்டிலும் சிவனிடம் காட்டக்கூடிய அன்பு பெரிது என்று நாம் நினைத்தாலும் கூட, இவர்களிடத்தில் காட்டக்கூடிய அன்பும் சிவனிடத்தில் காட்டக்கூடிய அன்பும் ஒரே தராசில் நிற்கக்கூடியவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்போடு இருப்பதுதான் சிவம். சிவனோடு இருப்பவர்கள் அன்பானவர்களாக இருங்கள். ஓம் நம சிவாய. நன்றி.